வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு Tamil Cinema சந்திக்கிற எதிர்கொள்கிற மிகப்பெரிய விஷயம் வந்து negative reviews, fake reviews, paid reviews, அதே போல் வந்து ஒரு பிரச்சாரமாகவே இதை முன்னெடுத்து போகிற சில நபர்கள். இவங்க வந்து பத்திரிகையாளர்கள் வடிவில் இருக்காங்க, ஊடகர்களாக வராங்க, யூடியூபர்ஸாக இருக்காங்க, அல்லது திட்டமிட்டு இந்த மாதிரியான எதிர்மறை பிரச்சாரத்தை மேற்கொள்கிற ரசிகர்களாக இருக்காங்க, குறிப்பிட்ட சில ரசிகர்களாக இருக்காங்க. இது தொடர்ச்சியாக வந்து பெரிய படங்களுக்கு எதிராக இது மாதிரி செய்கிறாங்க. அதுவும் குறிப்பாக வந்து Superstar Rajinikanth அவருடைய படம் அப்படின்னும் போது வந்து அதிக அளவுக்கு இதை செய்கிறாங்க. ஆரம்ப கட்டத்திலேருந்தே இது நிறைய ரஜினி வந்து அதை பார்த்துட்டார். இன்னும் சொல்லப்போனால் இந்த எஸ்டாப்ளிஷ்டு மீடியா இருக்கு பாருங்க, எஸ்டாப்ளிஷ்டு பிரிண்ட் மீடியா, அந்த காலத்தில் அவங்களே வந்து எந்த ரஜினி படத்தையுமே வந்து அவங்க கொண்டாடவே மாட்டாங்க, நல்லா இருக்குன்னே சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருந்தால் கூட வந்து இப்போ தம்பிக்கு எந்த ஒரு படம் வந்து காலத்தை தாண்டி நிற்கிற கிளாசிக் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அந்த படத்துக்கு ஆனந்த விகடனில் எத்தனை மார்க் போட்டாங்க தெரியுமா? 35 மார்க். அதே போல் நிறைய படங்களை சொல்லலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு படம் வேறு யாராலையும் கொடுக்க முடியாதான்ற அளவுக்கு ரஜினி படம் இருக்கும். ஆனால் அதற்கு அவங்க மதிப்பெண் வந்து குறைவாக தான் கொடுத்துருப்பாங்க. அல்லது விமர்சனங்களில் வந்து மிக மிக மோசமாக தான் விமர்சனம் பண்ணிப்பாங்க. ஒன்று தளபதி படம், அது எப்பேற்பட்ட வெற்றி படம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்த பாடல்கள் எல்லாம் எப்படி காலத்தை தாண்டிய ஒரு ஜெம்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுக்கு குமுதம் பத்திரிகை கொடுத்த விமர்சனம் தான் என்னால் இப்போ வரைக்கும் மறக்க முடியாது. அதில் எழுதுறாங்க, சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, இந்த பாட்டை கேக் அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டு, கேட்கலாங்கிறத கட் பண்ணிட்டு மீண்டும் மீண்டும் பார்க்கலாம். எதுக்காகன்னா ரஜினி வந்து ஒரு ஜப்பானீஸ் கொண்டை போட்டு வர்றாருல, அதுக்காக. பாட்டு நல்லா இல்லையா, அதில் ரஜினி ஜப்பான் கொண்டை போட்டு வர்றது மட்டும் நல்லா இருந்துச்சா, இப்படி விமர்சனம் பண்ணாங்க. அதனால வந்து இது ஒரு பக்கம், அது கருத்து சுதந்திரன்ற பேர்ல அதை வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பண்றது இருக்கே, இது வந்து மீடியா வளர்ந்த இந்த யுகத்தில் இவங்க பண்றது எல்லாமே வந்து திட்டமிட்ட அவதூறுகளா இருக்கு. ஸோ இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு தெரியாம தான் வந்து நடிகர் சங்கம் சார்பாக இந்த ரிவ்யூஸ் போடுறத 3 நாள் வந்து தள்ளி வைங்க அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணாங்க. அப்புறமா வந்து தயாரிப்பாளர்கள் சரி 3 நாள் கூட வேணாங்க, முதல் நாள் மட்டும் விட்டுருங்க, முதல் நாள் விட்டுட்டு அடுத்த நாள் ரிவ்யூ பண்ணுங்க போதும் அப்படின்னாங்க. சரி இல்லை பரவாயில்ல, ஒரு 3 காட்சிகளாவது வந்து விட்டு விட்டு வைங்க, முதல் ஷோ, ரெண்டாவது ஷோ, மூணாவது ஷோ போகும்போது உங்களுடைய விமர்சனங்களை போடுங்க. இவ்வளெல்லாம் வந்து அவங்க கெஞ்சி பார்த்துட்டாங்க. ஆனால் இதற்கு யாருமே வந்து அவங்க இதை கண்டுக்கிற மாதிரியே இல்லை. சரி, விமர்சனம் ஒரு பக்கம், இந்த எதிர்மறையா அந்த ஒரு பரப்புரை மேற்கொள்வது, இதையெல்லாம் எப்படி தவிர்க்கிறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு சொல்யூஷன் மாதிரி வந்து ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. அது யாருன்னா மலேசியாவில் இருக்கிற மாலிக் ஸ்ட்ரீம்ஸ் நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து ஒரு நடவடிக்கையை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒரு ஃபில்மி ரியாக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேண்டில், அது ட்விட்டர் ஹேண்டில், யூடியூப்லாம் இருக்கு போல இருக்கு. அதில் இருக்கிற ஒரு நபர் மிக கடுமையாக இந்த கூலி படத்துக்கு ஆரம்பத்திலேருந்தே மிக மிக மோசமான விமர்சனம், எதிர்மறை கருத்துக்களை வந்து தொடர்ச்சியாக வந்து பரப்பிட்டு வந்ததா ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அது என்ன பண்றது, இங்க இருக்கிற யாருமே வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல அந்த இதுக்கு எதிராக. ஆனால் மாலிக் ஸ்ட்ரீம்ஸ் வந்து ஒரு அதிரடியாக ஒரு வேலை பண்ணாங்க. எப்படின்னா, அந்த மீட் அண்ட் கிரீட்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்கல்ல, அந்த அறிவிப்பை வெளியிட்ட அடுத்த நாள் வந்து ஒரு லீகல் ஆக்ஷன் வந்து அவங்க வெளியிட்டாங்க. இந்த மாதிரி வந்து மாலிக் ஸ்ட்ரீம்ஸ் நிறுவனத்தை பற்றி, கூலி படத்தை பற்றி தொடர்ச்சியாக வந்து அவதூறுகளை பரப்புகிற இந்த நபர் மீது மாலிக் ஸ்ட்ரீம்ஸ் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அட்டார்னி விட்டு ஒரு நோட்டீஸ் வந்து சர்வ் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான், துண்டக்கானம் துணியக்கானம்னு சொல்லிட்டு இப்போ பகிரங்க மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டிருக்காரு அந்த நபர். நான் பண்ணதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சிருங்க, இனிமேட்டு வந்து நான் உங்களுக்கு இதெல்லாம் செய்ய மாட்டேன், இனிமேட்டு இந்த நிறுவனத்தை பற்றி நான் எதுவுமே பேச மாட்டேன், இது தொடர்பான அத்தனை வீடியோக்கள், ட்விட்டு எல்லாத்தையுமே நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன், இனிமேலும் வந்து நீங்கள் என்னை பெரிய மனசு பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அங்கே லீகல் ஆக்ஷன் அப்படின்னா ரொம்ப சிவியராக இருக்கும். அந்த நாட்டு பிரதமராகட்டும் இல்லை வேற யாராக இருக்கட்டும் தூக்கி உள்ள கரைச்சிருவாங்க. எந்த விதமான மன்னிப்போ எந்த விதமான ஒரு சலுகையை வந்து அதில் நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. இப்போ பிரதமராக இருக்கிற அன்வர் அவர் வந்து ஒரு அரசியல் குற்றச்சாட்டுகள் வந்து மாட்டிக்கிட்டாரு. அவரை தூக்கி வந்து உள்ளே வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் வந்து அவர் சிறைவாசம் அனுபவிக்க வேண்டி வந்தது. அதன் பிறகுதான் வெளியே வந்து திரும்ப இப்போ வந்து பிரதமராகி இருக்கார். இந்த மாதிரி மலேசியா நாட்டு சட்டம்ங்கிறது அவ்வளோ கடுமையானது. அதே போல் அவங்க லீகல் ஆக்ஷன்னு அறிவிச்சிட்டாங்கன்னா சும்மா அந்த லொலராகின்றாங்களா அந்த மாதிரியான வேலையெல்லாம் கிடையாது. சிவியராகவே வந்து நடவடிக்கை எடுப்பாங்க, தூக்கி உள்ள உட்கார வச்சிருவாங்க. இந்த பயம் வந்த உடனே எதிர்மறை பண்ணணுன்ற அந்த மைண்டு போயிடுச்சு, ஃபேக் ரிவ்யூ கொடுக்கணுன்ற அந்த மைண்டெல்லாம் போயிடுச்சு, இருக்கிற எல்லாத்தையும் நான் அழிச்சிடுறன்ற அளவுக்கு தான் இறங்கி வந்தாச்சு. இப்போ வந்து கெஞ்சி பம்மிக்கிட்டு மன்னிப்பு கேட்குறான். எதனால? அந்த பயம். இந்த பயத்தை உண்டாக்குங்க அப்படிங்கிறத வந்து நானும் பரிந்துரைப்பது. ஏன் ஒரு படத்தை பத்தி நீ பார்க்கற என்ன ஆனஸ்டா தோணுதோ அதை மட்டும் சொல்லு, அது விமர்சனம், உன்னுடைய கருத்துரிமை. ஆனா நீ வந்து வன்மத்தை துப்புற மாதிரி வந்து எதிர்மறையா பேசி பிரச்சாரம் பண்ற பத்தியா, அது வந்து குற்ற நடவடிக்கை. அது ஸோ இந்த குற்றத்தை செஞ்சவன் இன்னைக்கு வந்து மன்னிப்பு கேட்கறான். செஞ்சுட்டு பல பேர் வந்து சும்மா சுத்திக்கிட்டு இருக்கான். அவங்களையே வந்து இந்த மாதிரியான சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தணும். அதை திரையுலக அமைப்புகள் கடுமையாக மேற்கொள்ளணும். சும்மா வந்து பேச்சுக்கு ஒரு நாள் வந்து ஒரு பேசி ஒரு விஷயத்தை வந்து சொல்லி ஒரு சில நாட்கள் அதை வந்து கட்டாயமா ஃபாலோ பண்ற மாதிரி அப்படியே காமிச்சிட்டு அப்புறமா வந்து அப்படியே விட்டுறது. இதுதான் வந்து இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் நடைமுறைங்கிறது இப்படிதான் இருக்கு. ரொம்ப கடுமையாக வந்து பேசுவாங்க.
பாரு விட்டனா பாரு தூக்கி உள்ள உட்கார வச்சிருவேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பின்னாடி வந்து ஏதாவது எல்லாரும் கூட்டு சேர்ந்துட்டு நம்மளை எடுத்தா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்த உடனே அமைதியாக அப்படியே வந்து அடங்கி போயிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அதுக்காக வந்து எல்லாருடைய குரல் வலையை நெரிக்கணும், பத்திரிகையாளர்களை முடக்கணும் அப்படி சொல்ல, நானும் ஒரு பத்திரிகைக்காரன் தான், ஒரு மீடியா மேன் தான், நான் அந்த வகையில் இதை வந்து சொல்லலை. ஆனால் ஒரு லிமிட் இருக்குது எல்லாத்துக்குமே. அதை தாண்டினா நிச்சயமாக நான் சட்ட நடவடிக்கை எடுப்பேன், அவதூறு நடவடிக்கையை நான் வந்து எடுப்பேன் அப்படிங்கிறத ஒவ்வொரு நிறுவனமும் வெளிப்படையாக பகிரங்கமாக அறிவிச்சா இந்த எதிர்மறையான விமர்சனங்கள் தன்னால் வந்து அடங்கிடும். எதிர்மறையானும் போது வந்து குறையே சொல்லக்கூடாதா அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? அது ரொம்ப ரொம்ப தப்பு. குறையே சொல்லக்கூடாதுன்னு யாருமே சொல்ல. ஒரு படம் பார்க்குற, இந்த படத்துல எனக்கு இதெல்லாம் பிடிச்சது, இது பிடிக்கல, இதுதானே விமர்சனம், அதை சொல்லிட்டு போங்க. அதை விட்டுட்டு தனிப்பட்ட முறையில் அந்த நடிகரை தாக்குறது, தனிப்பட்ட முறையில் அந்த இயக்குனரை தாக்குறது, அல்லது அந்த பட நிறுவனத்துக்கு எதிராக வேணும்னே வந்து சில வேலைகளை பார்க்கறது, இது எல்லாம் தான் வந்து தவறு. இப்போ இந்த கூலி படத்துக்கு எதிராக நடக்கிறது அத்தனையும் வந்து இதுதான். இந்த கூலி படத்தை நான் ஓட விடாமல் பண்ணுவேன்றான் ஒரு யூடியூபர். இந்த கூலி படத்துக்கு எதிராக பொய்யான தகவல்களை சொல்றான் இன்னொரு யூடியூபர். இந்த கூலி படத்தினுடைய வசூலே வந்து ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி வந்து சில பத்திரிகையில வந்து அதை குறிப்பிடுறாங்க, மீடியா, அதாவது ஆன்லைன்ல. இதெல்லாம் வந்து என்னன்னு விசாரிக்காம உண்மை என்னன்னு தெரிஞ்சும் கூட வந்து அதை வந்து மறைச்சிட்டு பொய்யை பரப்புறது, இதுதான் வந்து சட்டவிரோதமானது. இதற்கு நடவடிக்கை கண்டிப்பாக வந்து எடுக்கணும். எடுத்ததுனாலதான் வந்து இன்னைக்கு அவன் வந்து கதறிக்கிட்டு இருக்கான். லிட்ரலி is crying. என்னென்ன, ஐயோ என்னை விட்டுருங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியும், இனிமேட்டு வந்து நான் இந்த தப்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கதறான். ஸோ தப்பு பண்ணதுனால தான் இன்னைக்கு அந்த நிலை வந்திருக்கு. இப்போ தப்பு பண்ண அத்தனை பேருக்குமே இந்த தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற பயம் இருந்தா எவனா அதை செய்வானா? தயவு செஞ்சு அதற்கான முயற்சியில இறங்குங்க. இன்னொன்று, ரஜினி சார் வந்து எப்பயுமே வந்து யாரையுமே வந்து அவர் கண்டுக்க மாட்டார். நீ நல்லது பேசு, அவதூறு பேசு, எதையுமே வந்து கண்டுக்க மாட்டார். குறிப்பாக அந்த அவதூறு பரப்புற பார்ட்டிங்களை வந்து அவர் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லை. அதனால வந்து அவங்க என்னதான் அவதூறு பண்ணாலும் அது வந்து எடுபடாது. ஸோ அதுக்காக வந்து அந்த மனிதர் இப்படியே அமைதியாகவே கடந்து போனாக்கா இவங்க எல்லை மீறி வந்து அவருக்கு எதிரான செய்திகளை பரப்புறாங்க. அதனால அவர் சார்பிலும் கூட வந்து இதற்கான ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சுன்னா யாருமே வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தான் பல காலமாக சொல்லிக்கிட்டு வர்றது இது. பட் அவர் அதை செஞ்சதில்லை. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து ஒரு முற்றுப்புள்ளி ஒன்று வைக்கணும்ல. இது எவ்வளோ காலத்துக்கு வந்து இப்படியே தொடர்ந்துகிட்டு இருக்கும். இப்போ அடுத்து வேற ஒரு படம் வரும், அந்த படத்துக்கு எதிராகவும் இதே மாதிரி வேலையை பண்ணுவாங்க. அதனால அது அந்த மாதிரி ஒரு நிலை வருவதற்கு முன்பே வந்து இந்த மாதிரி சட்ட நடவடிக்கையை கையில் எடுத்தாக்க ஒரு நிச்சயமாக வந்து ஒரு கட்டுக்குள் இந்த நெகட்டிவ் பிரச்சாரங்கிறது அடங்கும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய பார்வை.
நான் வந்து விமர்சனம் என்னுடைய விமர்சனங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் எந்த படத்துக்குமே வந்து நெகட்டிவாக அல்லது அந்த படத்தை போட்டு பொழக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்றைக்குமே விமர்சனம் கொடுத்ததில்லை. அது வந்து கோட்டு படமாக இருந்தால் கூட அது எப்படி இருந்தது, அந்த படம் நமக்கு என்ன உணர்வை கொடுத்தது, எந்த இடத்துல நம்ம வந்து அது கவர தவறிடுச்சு அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஏன் இந்த படம் கூலி படத்துக்கு என்னுடைய விமர்சனத்தை நீங்கள் எடுத்து பாருங்க. நான் அந்த படத்துக்காக ஜால்ரா அடிக்கல அல்லது ஓவர் ப்ரைஸ் பண்ணல, எந்த இடத்துலையும் வந்து கன்வின்ஸ் ஆகிடல. என்னுடைய பார்வை ஆனஸ்டாக என்னுடைய பார்வை இதுதான், அதை நான் முன் வச்சுட்டேன். ஆனால் அது அடுத்த நாள்லேருந்தே வந்து திரும்ப அந்த படத்துக்கு எதிராக, பட விமர்சனம் வேற, படத்துக்கு எதிராக ஒரு வேலையை பார்க்குற ஒரு கேம்பெயின் இருக்கு பாருங்க, அதை வந்து நான் செய்யவே இல்லை. இந்த படம் நல்லா இருக்குன்னு ஜனங்க பார்த்தா தாராளமாக பாருங்க. அதே போல தான் லியோ படத்துக்கு படம் எனக்கு பிடிக்கல. அதுக்கு அடுத்து படத்துக்கு எதிராக மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து அதில் என்னுடைய வீடியோக்களில் சொல்லியிருந்தேன். அதே போலத்தான் இந்த வசூல் உண்மையான வசூலுன்னு தான் நான் என்னைக்குமே வந்து அதை மறைக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஆனால் எல்லாமே பொய் பொய் இது ஆரம்பத்திலே தெரிஞ்சதுனால தான் நான் ஆரம்பத்திலே சொல்கிறேன். ஒரு பத்திரிகைக்காரனா ஒரு பொய் நடக்குது அல்லது ஒரு தப்பான விஷயத்தை வந்து அவங்க ஹைலைட் பண்ணுறாங்கன்னா உண்மை தெரிஞ்சால் அதை வந்து நம்ம வெளிப்படுத்தணும். அதை எக்ஸ்போஸ் பண்ணுறதுல எந்த தவறும் கிடையாது. தாராளமாக இந்த படமே கூட, இந்த கூலி படத்துக்கே கூட லியோவுக்கு செஞ்ச மாதிரி தவறுகளை அல்லது பொய்யான விளம்பரங்களை, பொய் பிரச்சாரங்களை Sun Pictures தரப்போ இயக்குனர் சைடோ செஞ்சிருந்தாங்கன்னா நிச்சயமாக வந்து அதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுவோம். அதை வந்து எந்த விதமான தயக்கமும் கிடையாது. தாராளமாக யார் வேணால் அதை பண்ணலாம். பட் அப்படி இல்லாமல் உண்மையான விஷயங்கள் அரங்கேறும் போது அதை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுங்க, அதை வந்து நீங்கள் வெளிப்படுத்துங்க. இது உண்மை தான்டா, இதான் உண்மையான வசூல், அதை வந்து சொல்லுங்க. ஸோ அதுதான் வந்து இந்த நேரத்தோட தேவை.